kubera படம் பெரும் பண மோசடியையும் பிச்சைக்காரர்களை பயன்படுத்தி அதிகாரமுள்ளவர்கள் நடத்தும் மோசடியையும் மையமாக கொண்ட சுவாரஸ்யமான குற்ற த்ரில்லர். தேவா என்ற உடல் ஊனமுற்ற பிச்சைக்காரர் எப்படி அந்த பெரிய மோசடி திட்டத்தில் சிக்கி பின்னர் அதை முறியடிக்கிறார் என்பதை படம் பேசுகிறது. தேவாவுக்கு எதிராக சிபிஐ அதிகாரி தீபக் இருக்கிறார். ராஷ்மிகா மந்தண்ணா சமீரா என்ற துணிச்சலான பாத்திரத்தில் நடிக்க, ஜிம் சர்ப், சயாஜி ஷிண்டே மற்றும் சுனைனா போன்றோரின் நடிப்பும் கதைக்கு உறுதுணையாக இருக்கிறது. தனுஷ் தேவா கதாபாத்திரத்தில் அசாதாரணமாக திகழ்கிறார். அவரது நடிப்புக்கு விமர்சகர்களும் ரசிகர்களும் பெரும் பாராட்டை வழங்கியுள்ளனர். நாகார்ஜுனா தீபக் கதாபாத்திரத்தில் திரையில் வலுவான ஈர்ப்பை ஏற்படுத்தி தனது நடிப்பால் படத்திற்கு ஆழம் சேர்த்துள்ளார். ராஷ்மிகா மந்தண்ணா சமீரா பாத்திரத்தில் நம்பிக்கையுடன் நடித்துள்ளார். முக்கிய காட்சிகளில் உணர்வு பூர்வமான நடிப்பு படம் முழுவதும் உயிரூட்டுகிறது. தேவி ஸ்ரீ பிரசாதின் பின்னணி இசை படத்தின் உணர்வுகளை மேம்படுத்தி நிகேத் பொம்மிரெட்டியின் ஒளிப்பதிவு காட்சிகளுக்கு வண்ணம் சேர்க்கிறது. மேலும் படத்தொகுப்பு மொத்தமாக வேகமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் சற்று நீளமாக தோன்றும். kubera படம் வெளியான பிறகு சமூக ஊடகங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தனுஷின் நடிப்பை பார்வையாளர்களும் விமர்சகர்களும் சிறப்பாக கொண்டாடி இது அவரது வாழ்க்கையிலேயே சிறந்த நடிப்புகளில் ஒன்றாக கூறி வருகின்றனர். நாகார்ஜுனாவின் அமைதியான வலிமையுடன் கூடிய நடிப்பும் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. இயக்குனர் சேகர் கம்முலா சமூக முக்கியத்துவம் கொண்ட கதையை வெற்றிகரமாக திரையில் கொண்டு வந்துள்ளார். சில வேக குறைவுகள் இருந்த போதிலும் இந்த படம் சக்தி வாய்ந்த நடிப்பும் அர்த்தமுள்ள கதையும் கொண்ட திரைப்படமாக இருந்து கண்டிப்பாக பார்க்க தகுந்ததாக இருக்கிறது.